ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது டாபிக் கூட்டுறவு கோட்பாடுகள் தொடர்பான முக்கியமான கேள்விகள். இந்த வீடியோ வந்து முழுவதுமாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் இது எல்லாமே. ஸோ மீண்டும் தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்கள் இதில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து முழுவதுமாக பாருங்கள். வாங்க, கேள்வி நம்பர் ஒன். பழங்காலத்தில் கூட்டுறவு என்பது கீழ்காணும் நடவடிக்கையை குறிக்கும். ஆப்ஷன் பி கலை மற்றும் மதம் சார்ந்த நடவடிக்கைகள். இரண்டாவது கேள்வி, நவீன காலத்தில் கூட்டுறவு வார்த்தை கீழ்காணும் நடவடிக்கையை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வியாபாரம் நடத்த வேண்டிய சிறப்பு வழி. மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு இயக்கம் கீழ்காணும் இயக்கத்தால் ஏற்பட்டது. ஆப்ஷன் டி தொழில் புரட்சி, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன். நான்காவது கேள்வி, தொழில் கூட்டுறவுகள் கீழ்காணும் வகைப்பாட்டில் வரும். ஆப்ஷன் பி இரண்டாம் வகை துறை. ஐந்தாவது கேள்வி, இதர வகைத்துறையில் கீழ்காணும் சங்கம் செயல்படும். ஆப்ஷன் சி கூட்டுறவு வங்கிகள். ஆறாவது கேள்வி, சமூக ஆர்வலர்கள் கூட்டுறவுகளை கீழ்காணும் சமூக தீமையை நீக்கும் கருவி என கருதினர். ஆப்ஷன் ஏ வர்க்க போராட்டம். ஏழாவது கேள்வி, பொருளாதார வல்லுநர்களின் கருத்தில் கூட்டுறவு என்பது. ஆப்ஷன் ஏ நலிவடைந்தவர்களை சுரண்டுதலை தடுத்தல். எட்டாவது கேள்வி, சட்டப்பூர்வ கருத்தில் கூட்டுறவு என்பது. ஆப்ஷன் சி மக்களுக்கு சட்டப்பூர்வ சிறப்பு சலுகைகள். ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு என்டர்பிரைஸ் பள்ளியின் கருத்தில் கூட்டுறவு என்டர்பிரைஸ் பள்ளியின் கருத்தில் கூட்டுறவு என்பது. ஆப்ஷன் டி உறுப்பினர்களின் பொருளாதார நிலையை பாதுகாக்கும் கருவி. பத்தாவது கேள்வி, கூட்டுறவு பொதுவள பள்ளியின் கருத்தில் கூட்டுறவு என்பது. ஆப்ஷன் ஏ முதலாளித்துவத்தை மாற்றுவது. பதினொன்றாவது கேள்வி, சமூக ஆர்வலர் கூட்டுறவு பள்ளியின் கருத்தில் கூட்டுறவு என்பது கீழ்காணும் ஒன்றை வளர்க்கும் கருவியாகும். ஆப்ஷன் பி சமூகவியலை வளர்த்தல். பனிரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது கூட்டுறவு அமைப்பின் மிக முக்கியமான பண்பு? ஆப்ஷன் சி தன்னிச்சையான அமைப்பு. பதிமூன்றாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் நோக்கம். ஆப்ஷன் ஏ ஏழை மக்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்துதல். பதினான்காவது கேள்வி, கீழ்காணும் எந்த கூட்டுறவு கொள்கையின் அடிப்படையில் முதல் கூட்டுறவு சங்கம் அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் டி ஒருவர் எல்லோருக்கும் எல்லோரும் ஒருவருக்கு, each for all and all for each. பதினைந்தாவது கேள்வி, ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு கூட்டுறவு என்ற சிபாரிசை வழங்கியது. Option B McLagan committee nineteen fifteen McLagan committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. பதினாறாவது கேள்வி, கிசான் கடன் அட்டை கீழ்காணும் நோக்கத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆப்ஷன் பி பயிர்க்கடன். பதினேழாவது கேள்வி, தமிழகத்தில் டேஷ் ஆண்டிலிருந்து அத்தியாவசிய பொருட்கள் குடும்ப அட்டை மூலம் விநியோகம் செய்யப்படுகிறது. ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. பதினெட்டாவது கேள்வி, கூட்டுறவு செயல்பாட்டு குழு கீழ்கண்ட ஒன்றை சிபாரிசு செய்தது. ஆப்ஷன் சி வருமான வரி விலக்கு, எக்ஸம்ஷன் ஃப்ரம் இன்கம் டேக்ஸ். பத்தொன்பதாவது கேள்வி, கூட்டுறவு சந்தை கூட்டுறவு சந்தை வாய்ப்பு சங்கம் விவசாயிகளால் கீழ்காணும் நோக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு தன்னிச்சையான அமைப்பாகும். ஆப்ஷன் டி விவசாய பொருட்களுக்கு லாபகர சந்தை வாய்ப்பை உருவாக்குதல். இருபதாவது கேள்வி, அதிகமான நிர்வாக செலவை எதிர்நோக்கியுள்ள சங்கம். ஆப்ஷன் ஏ நுகர்வோர் கூட்டுறவுகள், கன்சியூமர் கோஆபரேட்டிவ்ஸ். இருபத்தி ஓராவது கேள்வி, வீட்டு வசதி கூட்டுறவு சங்கத்தால் ஏற்படும் முக்கிய நன்மை. ஆப்ஷன் டி பெருமளவு கட்டிடக்கலை திட்டம். இருபத்தி இரண்டாவது கேள்வி, ஜனநாயக கட்டுப்பாடு என்னும் கூட்டுறவு கொள்கை கீழ்கண்ட ஒன்றை குறிக்கும். ஆப்ஷன் ஏ அடிப்படை கொள்கை, பேசிக் பிரின்சிபிள். இருபத்தி மூன்றாவது கேள்வி, விவசாய கூட்டுறவுகளின் நீண்டகால நோக்கம் எது? ஆப்ஷன் பி தேசிய அளவில் தக்க வைத்துக் கொள்ளுதல். இருபத்தி நான்காவது கேள்வி, முதன்மை விவசாய கூட்டுறவு சங்கம் எதிர்கொள்ளும் முக்கிய நன்மையற்ற நிலை எது? ஆப்ஷன் ஏ அனைத்து நிலைகளிலும் தவணை தரை அனைத்து நிலைகளிலும் தவணை தவறிய கடன் நிலுவை, ஓவர்டியூஸ் அட் ஆல் லெவல்ஸ். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, செயலற்ற சொத்து கூட்டுறவு வங்கிகள் வங்கிகளில் அதிகரிக்க காரணம். செயலற்ற சொத்து கூட்டுறவு வங்கிகளில் அதிகரிக்க காரணம். ஆப்ஷன் பி முறையற்ற சொத்து மதிப்பீடு. இருபத்தி ஆறாவது கேள்வி, வீட்டுமனை உரிமையாளர் கூட்டுறவு சங்கங்களை அமைப்பவர்கள். ஆப்ஷன் ஏ வீடு வாங்குவோர்கள், பர்ச்சேஸ் ஆஃப் ஹவுஸ். இருபத்தி ஏழாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் பின்தங்கிய நிலைக்கு காரணம். ஆப்ஷன் சி பெருமளவு திரண்ட நட்டம், large amount of accumulated losses. இருபத்தி எட்டாவது கேள்வி, மாவட்ட கூட்டுறவு வங்கிகள் கீழ்காணும் வகைப்பாட்டில் வரும். ஆப்ஷன் ஏ மைய கூட்டுறவு சங்கங்கள், சென்ட்ரல் சொசைட்டிஸ். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, வீடு அடமான கூட்டுறவு வங்கிகள் கீழ்காணும் ஒரு நோக்கத்திற்காக கடன் வழங்குகிறது. ஆப்ஷன் டி பழைய வீடுகளை புதுப்பிக்க, ரீமாடலிங் ஆஃப் ஓல்ட் ஹவுஸ். முப்பதாவது கேள்வி, நெல் உமி நீக்கும் கூட்டுறவு சங்கங்கள் கீழ்காணும் ஒன்றினை கீழ்காணும் ஒன்றின் வகைப்பாட்டில் வரும். நெல் உமி நீக்கும் கூட்டுறவு சங்கங்கள் கீழ்காணும் ஒன்றின் வகைப்பாட்டில் வரும். ஆப்ஷன் பி முதன்மை விவசாய பதனிடும் கூட்டுறவு சங்கங்கள்.
முப்பத்தி ஓராவது கேள்வி, தோல் பதனிடும் கூட்டுறவு சங்கங்கள் கீழ்காணும் வகைப்பாட்டில் வரும். ஆப்ஷன் சி பதனிடும் கூட்டுறவு சங்கங்கள். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, சிறந்த பண்ணை கூட்டுறவு சங்கங்களின் முக்கிய பண் பணி. சிறந்த பண்ணை கூட்டுறவு சங்கங்களின் முக்கிய பணி. ஆப்ஷன் டி மொத்தமாக மூலப்பொருட்களை கொள்முதல் செய்வதும் சிறந்த சாகுபடி முறைகளை சிபாரிசு செய்வது. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டு பண்ணை சங்கங்கள் கீழ்காணும் பணியை செய்கிறது. வளங்களை ஒருங்கிணைத்து வளங்களை ஒருங்கிணைத்து வளங்களை ஒருங்கிணைத்து கூட்டாக விவசாயம் மேற்கொள்ளுதல். முப்பத்தி நான்காவது கேள்வி, நில உரிமையாளர் மற்றும் குத்தகைதாரர் முறை. Option B option B option B குத்தகைதாரர் பண்ணை கூட்டுறவு சங்கங்கள். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, கூட்டு பண்ணை சங்கங்கள் கீழ்காணும் பணியை செய்கிறது. சங்கத்தின் சொந்த நிலத்தில் சங்கத்தின் சொந்த நிலத்தில் விவசாயம் மேற்கொள்ளுதல். முப்பத்தி ஆறாவது கேள்வி, கால்நடை வளர்ப்பு கூட்டுறவு சங்கம் கீழ்காணும் வகைப்பாட்டில் வரும். ஆப்ஷன் சி உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள். முப்பத்தி ஏழா ஏழாவது கேள்வி முப்பத்தி ஏழாவது கேள்வி, சிறந்த வாழ்வுரிமை கூட்டுறவு சங்கங்கள் கீழ்காணும் வகைப்பாட்டில் வரும். ஆப்ஷன் பி இதர வகை கூட்டுறவு சங்கங்கள். முப்பத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு புத்தக நிலையங்கள் கீழ்காணும் வகைப்பாட்டில் வரும். ஆப்ஷன் சி சமூக நல கூட்டுறவு சங்கங்கள். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, காப்பீடு கூட்டுறவு சங்கங்கள் கீழ்காணும் வகைப்பாட்டில் வரும். ஆப்ஷன் ஏ வர்த்தக சங்கங்கள். நாற்பதாவது கேள்வி, கூட்டுறவு ஒன்றியங்களின் முக்கிய நிதி ஆதாரம். ஆப்ஷன் ஏ கூட்டுறவு கல்வி நிதி மற்றும் கூட்டுறவு வளர்ச்சி நிதி, Cooperative education fund and cooperative development fund. நாற்பத்தி ஓராவது கேள்வி, கூட்டுறவு கீழ்காணும் ஒன்றுக்கு தீர்வளிக்கிறது. ஆப்ஷன் சி பொருளாதார சமநிலைமை சமநிலையின்மை. ஆப்ஷன் சி பொருளாதார சமநிலையின்மை. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, கூட்டுறவு கீழ்காணும் ஒன்றை அபிவிருத்தி செய்கிறது. ஆப்ஷன் ஏ சமநீதி. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு கீழ்காணும் ஒன்றை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆப்ஷன் பி இடைத்தரகர்கள் நீக்கம் மற்றும் சமரசத்தை மேம்படுத்துதல். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு என்பது சாரி நாற்பத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு என்பது கீழ்காணும் ஒன்றை சார்ந்தது. ஆப்ஷன் சி சேவை நிறுவனம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பு ஏற்பட டேஷ் தேவை. ஆப்ஷன் ஏ தன்னிச்சையான செயல் தேவை. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, கூட்டுறவு நிறுவனம் கீழ்காணும் ஒன்றை அடையாள சாரி கூட்டுறவு நிறுவனம் கீழ்காணும் ஒன்றை அடைய பாடுபடுகிறது. ஆப்ஷன் பி ஜனநாயக கட்டுப்பாட்டில் உறுப்பினர்களை பங்கேற்க பணித்தல். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, ஒரு நாட்டில் விலை மற்றும் செலவுகளை கூட்டுறவு நிறுவனம் கீழ்காணும் ஒரு வகையில் கட்டுப்படுத்துகிறது. ஆப்ஷன் ஏ இடைத்தரகர் நீக்கம், எலிமினேஷன் ஆஃப் மிடில்மேன். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்புகள் கீழ்காணும் வழியில் சந்தையை கட்டுப்படுத்து கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆப்ஷன் சி சந்தையில் தனது பங்கை அதிகரித்தல், எக்ஸ்பேண்டிங் மார்க்கெட் ஷேர். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பொருளாதார திட்டங்களுக்கு கூட்டுறவு கீழ்காணும் வழியில் கருவியாக செயல்படுகிறது. ஆப்ஷன் ஏ வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துதல், இம்ப்ளிமெண்டிங் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ். ஐம்பதாவது கேள்வி, கூட்டுறவுகளின் நுண்ணிய பொருளாதார நோக்கம் எது? ஆப்ஷன் ஏ உரிய விலையில் சிறந்த சேவை, சர்வீசஸ் ஆஃப் ஃபேர் காஸ்ட். ஐம்பத்தி ஓராவது கேள்வி, கீழ்காணும் செயல்பாடுகளில் ஒன்று கூட்டுறவுகளின் சமூக நோக்கம் எது? ஆப்ஷன் சி பின்தங்கியோர்களின் முன்னேற்றம், டெவலப்மெண்ட் ஆஃப் அண்டர் செக்ஷன்ஸ். ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, கூட்டுறவின் பண்பு சார்ந்த நோக்கம் எது? ஆப்ஷன் ஏ மனித மதிப்பீடு, ஹியூமன் வேல்யூஸ். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவின் அரசியல் நோக்கம் எது? ஆப்ஷன் ஏ சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்தை வலுப்படுத்துதல், strengthening of democracy and liberty. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு கொள்கைகள் எத்தனை? ஆப்ஷன் டி ஏழு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் இதர கூட்டுறவு கொள்கை எது? ஆப்ஷன் பி கூட்டுச் சொத்தை பகிர்மானம் செய்தல், டிஸ்போசல் ஆஃப் கலெக்டிவ் அசெட்ஸ். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் அமைப்பு கொள்கை எது? ஆப்ஷன் பி ஜனநாயக கட்டுப்பாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரோல். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் செயல்பாட்டு கொள்கை எது? ஆப்ஷன் சி மூலதனத்தின் மீது வரையறுக்கப்பட்ட வட்டி, லிமிடெட் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு கூட்டுறவர்களால் கைவிடப்பட்ட எட்டாம் கூட்டுறவு கொள்கை எது? ஆப்ஷன் டி தூய மற்றும் கலப்படமற்ற பொருட்களை விநியோகித்தல், supply of pure and unaltered goods. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு மையக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறிமுகப்படுத்திய ஐந்தாம் கூட்டுறவு கொள்கை எது? ஆப்ஷன் சி கூட்டுறவு கல்வி, கோஆபரேட்டிவ் எஜுகேஷன். அறுபதாவது கேள்வி, ஐசிஏ குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அறிவித்த முக்கிய கூட்டுறவு கொள்கை எது? ஆப்ஷன் ஏ ஜனநாயக கட்டுப்பாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரோல். அறுபத்தி ஓராவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பில் வரையறுக்கப்படாத பொறுப்பு என்பதன் பொருள்? ஆப்ஷன் ஏ சங்கத்தின் கடனுக்கு உறுப்பினர் பொறுப்பு. அறுபத்தி இரண்டாவது கேள்வி, ஒரு சக்தி ஒரு சக்தி கூட்டுறவு சங்கம் என்பதன் பொருள்? The term univalent society means? Option A ஒரு நோக்கம், ஆப்ஷன் ஏ ஒரு நோக்கச் சங்கம், சிங்கிள் பர்பஸ் சொசைட்டி. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, சேவை சங்கங்கள் கீழ்கண்டவாறு அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் சி சரியான கூட்டுறவு, கோஆபரேட்டிவ் ப்ராப்பர். அறுபத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு பொருளாதார அமைப்பு என்பது? ஆப்ஷன் ஏ உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களை ஒருங்கிணைத்தல். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, கூட்டுறவு பெட்ரோல் நிலையங்கள் எந்த வகைப்பாட்டில் வரும்? கூட்டுறவு பெட்ரோல் நிலையங்கள் எந்த வகைப்பாட்டில் வரும்? ஆப்ஷன் டி இணைப்பு நிறுவனங்கள், ஜாயிண்ட் வெஞ்சர். அறுபத்தி ஆறாவது கேள்வி, கூட்டுறவு கூட்டுக்குழுக்கள் கீழ்காணும் நோக்கத்திற்காக அமைக்கப்படுகிறது. ஆப்ஷன் பி உற்பத்தி மற்றும் நுகர்வு கூட்டுறவு சங்கங்களுக்கு விவாதங்கள் நடத்துதல். அறுபத்தி ஏழாவது கேள்வி, கூட்டுறவு கொள்கைகள் இதுவரையில் செயல்படுத்தப்படாத தொழில். ஆப்ஷன் சி சுரங்கம். அறுபத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு தனியமைப்பு கீழ்காணும் ஒன்றின் அங்கமாகும். ஆப்ஷன் டி கலப்பியல் பொருளாதார அமைப்பு, மிக்சடு எக்கனாமி. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, முதலாளித்துவ அமைப்பில் கூட்டுறவின் நோக்கம் எது? ஆப்ஷன் சி தொழில்திறன், பிசினஸ் எஃபிஷியன்சி. எழுபதாவது கேள்வி, சமூகவியல் அரசியலமைப்பில் டேஷ் கூட்டுறவுகள் அங்கம் வகிக்கிறது. ஆப்ஷன் பி உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள். எழுபத்தி ஓராவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் சமூகவியல் அரசமைப்பு ஆகியவை கீழ்காணும் ஒரு நோக்கத்தை கொண்டுள்ளது. ஆப்ஷன் சி லாப நோக்கமின்மை, எலிமினேஷன் ஆஃப் ப்ராஃபிட். எழுபத்தி இரண்டாவது கேள்வி, கூட்டுறவு மண்டல இணைப்பு என்பது? ஆப்ஷன் ஏ கூட்டுறவு சங்கங்களை இணைத்தல். எழுபத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் முக்கிய நன்மை. ஆப்ஷன் பி இடைத்தர இடைத்தரகர்களின் லாபம் ஒழிப்பு. எழுபத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு சங்க ஒருங்கிணைப்பு கீழ்காணும் கூட்டுறவு சங்கங்களிடையே நிகழும். ஆப்ஷன் ஏ நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள். எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, கூட்டுறவு இணைப்பு என்பது? ஆப்ஷன் பி ஒரே பணியை மேற்கொள்ளும் சிறு கூட்டுறவு சங்கங்களை இணைத்தல். எழுபத்தி ஆறாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்புகளின் தொடர்பு முறை என்பதன் பொருள் என்ன? Link up system. Option C நெருங்கி பணி செய்தல், ஒர்க்கிங் க்ளோஸ்லி. எழுபத்தி ஏழாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்புகளின் பிற்போக்கு ஒருங்கிணைப்பு என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ நுகர்வோர் மூலம் நுகர்வோர் முதல் மூலப்பொருள் வரை ஒருங்கிணைப்பு, நுகர்வோர் முதல் மூலப்பொருள் வரை ஒருங்கிணைப்பு. எழுபத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு ஒன்றியங்கள் என்பவை? ஆப்ஷன் பி மேம்பாட்டு கூட்டமைப்புகள், ப்ரொமோஷனல் ஃபெடரேஷன்ஸ். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, மைய கூட்டுறவு வங்கிகள் கீழ்காணும் வகைப்பாட்டில் அடங்கும். ஆப்ஷன் ஏ நிதி கூட்டமைப்புகள், ஃபினான்ஷியல் ஃபெடரேஷன்ஸ். எண்பதாவது கேள்வி, பணி கூட்டுறவு அமைப்புகள் கீழ்காணும் பணியை செய்கிறது. ஆப்ஷன் சி உற்பத்தி மற்றும் சந்தை வாய்ப்பு பிரச்சனைகளை நீக்குதல். எண்பத்தி ஓராவது கேள்வி, பணி கூட்டுறவு அமைப்புகளுக்கு கீழ்காணும் ஒன்று சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஆப்ஷன் டி சந்தை வாய்ப்பு கூட்டுறவு சங்கங்களின் கூட்டமைப்பு. எண்பத்தி இரண்டாவது கேள்வி, தூய கூட்டுறவு கூட்டமைப்புகள் கீழ்காணும் பணியை செய்கிறது. ஆப்ஷன் ஏ கூட்டுறவு சங்கங்களை உறுப்பினராக்குதல்.
எண்பத்தி மூன்றாவது கேள்வி, கலப்பு கூட்டுறவு கூட்டமைப்பு கீழ்காணும் பணியை செய்கிறது. ஆப்ஷன் பி கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தனிநபர்களை உறுப்பினராக சேர்த்தல். எண்பத்தி நான்காவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பில் சுயாட்சி வழங்கும் கூட்டமைப்பு என்றால் என்ன? ஆப்ஷன் டி கூட்டமைப்பு அதன் கிளைகளுக்கு சுயாட்சி அல்லது தன்னாட்சி வழங்குதல். எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, மைய இணைப்பு கூட்டுறவு கட்டம் கூட்டமைப்புகள் மைய இணைப்பு கூட்டுறவு கூட்டமைப்புகள் கீழ்காணும் ஒன்றின் அமைப்புகளால் அமைக்கப்படுகிறது. ஆப்ஷன் சி தன்னாட்சி அமைப்புகள், அட்டானமஸ் யூனிட்ஸ். எண்பத்தி ஆறாவது கேள்வி, கூட்டுறவு ஜனநாயக அமைப்பின் முக்கிய அம்சம் எது? ஆப்ஷன் ஏ சம அந்தஸ்து. எண்பத்தி ஏழா ஏழாவது கேள்வி, கூட்டுறவு இயக்கத்தின் முக்கியமான குணாதிசயம் எது? ஆப்ஷன் ஏ முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துதல் மற்றும் எதிர்காலத்தில் சிறந்து விளங்குதல். எண்பத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு இயக்கத்தின் முதல் நிலை என்ன? ஆப்ஷன் ஏ கூட்டுறவு சங்கங்களை அறிமுகப்படுத்துதல். எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்கள் பல்வேறு பணிகளை மேற்கொள்ளுதல் கீழ்காணும் கூட்டுறவு இயக்கத்தின் நிலையில் காணப்படும். ஆப்ஷன் சி மூன்றாம் நிலை. தொண்ணூறாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்கள் சிறந்த வர்த்தக நிலையில் காணப்படும் நிலை எது? ஆப்ஷன் டி நான்காம் நிலை. தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் முக்கிய தன்மை எது? ஆப்ஷன் சி எல்லோராலும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு. தொண்ணூற்றி இரண்டாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் முக்கிய மதிப்பான பண்பு எது? ஆப்ஷன் பி ஜனநாயக முறை, டெமோக்ரஸி. தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் பொருளாதார நோக்கம் எது? ஆப்ஷன் சி பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீக்குதல். தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் சமூகவியல் நோக்கம் எது? ஆப்ஷன் டி ஏழை எளிய மக்களை மேம்படுத்துதல். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, N C D C was established in N C D C நிறுவப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, கூட்டுறவு கீழ்காணும் ஒன்றை ஊக்குவிக்கிறது. ஆப்ஷன் சி சிறந்த உருவாக்கம் மற்றும் உயர் நோக்கம். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் நிறுவன குணாதிசயம் எது? ஆப்ஷன் ஏ குறைந்த விலையில் உரிமையாளருக்கு சிறந்த சேவை வழங்குதல். தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு கொள்கையின் முக்கிய குணாதிசயம் எது? ஆப்ஷன் பி அடிப்படை மற்றும் மிக முக்கிய கருத்துக்களை எடுத்துரைத்தல். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு கொள்கைகள் கூட்டுறவு கொள்கைகள் மாற்றியமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. நூறாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்புகள் கீழ்காணும் ஒன்றின் மதிப்பை சார்ந்துள்ளது. ஆப்ஷன் ஏ சுய உதவி, செல்ஃப் ஹெல்ப். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.